கடந்து போன வரலாற்றை நினைவூட்டுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சுவாமி வேதாசலம் எனும் அந்த தமிழறிஞர் தனது பதிமூன்று வயது மகள் நீலாம்பிகையோடு அறிவாசானுக்கு, ஈரோட்டு பகலவனுக்கு, பகுத்தறிவு ஆதவனுக்கு இந்திய எதிர்ப்பு போர்க்களத்தில் ஒற்றையாடை ஒற்றையாடை அரங்கத்திலே பெரியார் என்று பெயர் சூட்ட காரணமாக இருந்தாரே அந்த நீலாம்பிகை பதிமூன்று அகவையிலே தந்தையோடு பூந்தோட்டத்திலே உலா வந்து கொண்டிருந்த வேளையில், மகளே, அருட்பெரு சோதி தனிப்பெருங்கருணை வடலூர் வள்ளலாரின் திருவருட்பாவிலே ஒரு பாடலை எடுத்து பாடு என்று சொல்கிறார். பெற்ற தாய்தனை மகமறைந்தாலும், பிள்ளையை பெற்ற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண் இமைக்க இமைகள் மறந்தாலும், நமச்சிவாய நின்னை நான் மறவேனே என்ற பாடலை இனிய குரலிலே பாடி முடித்தவுடன் தந்தையான தமிழறிஞர் மகளை பார்த்து, மகளே நீலா, உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் என்று இருப்பதில் அந்த தேகம் வடமொழி சொல்லாக இருக்கிறதே, அதனை யாக்கை என்று சொன்னால் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்றவுடன், தந்தையே, வடமொழி சொற்கள் இங்கே நுழைந்து விட்டனவே, இதை தடுப்பது நமது தலையாய கடமையல்லவா தந்தையே என்று கூறியவுடன் அப்பொழுது எடுத்த முடிவுதான் தனித்தமிழ் இயக்கம் தன்னை மறைமலை அடிகள் என்று அறிவித்துக் கொண்டார். நூறாண்டுகள் கடந்து விட்டன. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் ஆங்கிலத்திலே, பிரெஞ்சு மொழியிலே, வடமொழியிலே, பல மொழிகளிலே பாண்டித்யம் பெற்று பன்மொழி புலவர் அப்பாத்துரையாரை போல பல மொழிகளை ஆய்ந்து அறிந்த மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் ஆய்வுகள் தந்து தரவுகளோடு சொன்னார், உலகில் முதல் மாந்தன் தமிழன், உலகில் தோன்றிய முதல் மொழி தமிழ் மொழி.
முதல் தாய்மொழி அவர் எழுதிய நூல். திராவிடத்தாய் இரண்டாவது நூல். வடவாரியத்தில் இருந்து தமிழ் வந்தது என்ற அந்த ஆதிக்க ஆக்கிரமிப்பை தகர்த்து தரைமட்டமாக்கி தூள் தூளாக்கியவர் தேவநேயப்பாவாணர். இந்த மொழியை உலகம் உச்சி மேல் வைத்து கொஞ்சி மெச்சுகிறது, மறந்து விடாதீர்கள். தேவாரம் ஒலிக்கட்டும், திருவாசகம் ஒலிக்கட்டும், நாமார்க்கும் குடியல்லோம் நமனை எஞ்சோம், நரகத்தில் இடர்படோம் நடலையல்லோம் என்ற நாவுக்கரசரினுடைய தமிழ் ஒலிக்கட்டும். நான் தமிழ்ஞான சம்பந்தன் என்றே கூறினார். நாங்கள் அதற்கு எதிரிகள் அல்ல. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அருந்தமிழை வளர்த்தனர், தமிழுக்கு சிறப்பு சேர்த்தனர். உமறு புலவர் சீரா புராணத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வரலாற்றை கூட இனிய தமிழிலே தந்தார். அதை போலத்தான் கிறித்துவ மார்க்கத்தை பரப்ப வந்தவர்கள் கிறித்துவ தொண்டு செய்ததை விட தமிழ் தொண்டு செய்தார்கள். எல்லிஸ் அதை செய்தார். ஜோசப் கான்ஸ்டான்டைன் பெஸ்கி என்கின்ற வீரமாமுனிவர் இவர் கிறித்துவ தொண்டு செய்ததை விட தமிழ் தொண்டு செய்தார் என்ற குற்றச்சாட்டுக்கும் ஆளானார். அகராதி எழுதினார். தமிழை, திருக்குறளை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார். இதோ என் கல்லறையில் ஒரு தமிழ் தொண்டன் உறங்குகிறான் என்று எழுதுங்கள் என்று சொன்ன ஜி யு போப் திருக்குறளை, திருவாசகத்தை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார். ஆக இந்த அறிஞர் சீகன் பால்காக இருக்கட்டும், ஈராஸ் பாதிரியாராக இருக்கட்டும், அவர்கள் எபிரேயத்தை பயின்று, கிரேக்கத்தை பயின்று, லத்தீன் மொழியை பயின்று, ஆங்கில மொழியை பயின்று, பிரெஞ்சு மொழியை பயின்று, இத்தனை மொழிகளை விட உயர்ந்தது உலகத்திலே தமிழ் மொழிதான் என்று அவர்கள் பிரகடனம் செய்து விட்டார்கள்.